Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பிகினர்ஸ் தோழிகள் வந்து எப்படி ஆமுடைய சுற்றளவு அளவெடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ ஆம் சுற்றளவும் ஷோல்டருடைய அளவும் ஆம் சுற்றளவும் எப்படி எடுக்கலாங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இந்த பொம்மைக்கு உடல் அமைப்பு இருக்கிற மாதிரி தான் நமக்கும் வந்து இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம வந்து இந்த பொம்மைக்கு எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இப்போ ஷோல்டருடைய அளவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்டிலிருந்து இன்னொரு கையுடைய எண்டு வரைக்கும் ஷோல்டருடைய நீளம், அதாவது இது வந்து முன்பக்கம் நம்ம வந்து அப்படியே பேக் சைடில் இந்த எட்ஜில் இருந்து கரெக்டாக இந்த எட்ஜு வரைக்கும் நம்மளுடைய தோள்பட்டையுடைய சரிவு வருது இல்லைங்களா, அந்த சரிவுக்கு மேல் பக்கமாக கரெக்டாக அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஆமுடைய சுற்றளவு. அக்குள் பகுதியிலேருந்து நேராக மேல் பகுதி வர்ற இடத்துல தான் நம்ம வந்து ஷோல்டருடைய எண்டு பகுதியை வந்து டேப்பை நம்ம ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனையுடைய ஆப்போசிட் ஷோல்டர் வரைக்கும் ஷோல்டருடைய நீளத்தை வந்து நம்ம இந்த மாதிரி நீளமாக எடுக்கணும். இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்ச் டேப் எடுத்துக்குங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருடைய மேல் பக்கத்தில் ஷோல்டருடைய எட்ஜு பகுதியில் இப்படி நம்ம வந்து டேப்பை வச்சுக்கலாம். வச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேப்பை வந்து ஒரு கையால் பிடிச்சிக்குங்க. இன்னொரு கையில் வந்து இந்த டேப்புடைய இந்த மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இப்படி ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து இப்போ நம்ம ஒரு நபருக்கு எடுக்கிறோம் இல்லை நமக்கு நாமே எடுக்கிறோம் அப்படின்னாலும் இந்த மாதிரி தான் எடுக்கணும். இந்த மாதிரி டேப்புடைய எட்ஜை வந்து இப்படி பிடிச்சிக்குங்க. பிடிச்சிட்டு இப்படி ஒரு ரவுண்டு முழுவதுமே வந்து ஆமுடைய சுற்றளவு வந்து சுற்றளவு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு விரலுடைய லூஸ் வந்து இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. கரெக்டான அளவுலையே நம்ம வந்து எடுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற ஆம் சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 13 இன்ச் இருக்குது. ஏன் நான் வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து லூஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ளவுஸுடைய சுற்றளவுக்கு நம்ம வந்து கிளாத்தை வந்து நாலாக மடிச்சு போட்டு ஒரு சைடு நம்ம 1/4 இன்ச்சு லூஸ் கொடுக்குறோம் அப்படின்னா சுற்றி வர நமக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா 1 இன்ச் சுற்றளவு வந்து லூஸ் வரும். இப்போ உடல் சுற்றளவுக்கு வந்து 1 இன்ச் லூஸ் அப்படிங்கும்போது ஒரு சைடில் நம்ம மார்க் பண்ணுற அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/2 இன்ச்சுக்கு முன் பக்கத்துக்கும் பேக் சைடுக்கும் சேர்த்து வந்து நமக்கு மொத்த சுற்றளவு ஒரு சைடில் 1/2 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 1/2 இன்ச் அப்படிங்கிறது வந்து இந்த அக்குள் பகுதியிலேருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் உண்டான இப்போ இந்த சென்டர்ல இருந்து ஒரு சைடில் வந்து 1/2 இன்ச்சுக்கு லூஸ் வரும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல ஆம் பகுதி மார்க் பண்ணுறது ஒரு 1/2 இன்ச்சுக்கு தள்ளி தான் நம்ம வந்து 1/2 இன்ச் இப்படி மார்க் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த லூஸ் உடல் சுற்றளவுக்கு லூஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த இடத்துலயே வந்து நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ஆம் சுற்றளவுடைய லூஸுக்கு தேவையான அளவு ஒரு 1/2 இன்ச் வந்து நமக்கு வந்துடும். அப்படிங்கும்போது நம்ம வந்து ஆமுடைய சுற்றளவுக்குன்னு தனியாக வந்து உள் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி விரலை வச்சு எக்ஸ்ட்ரா அளவு வந்து நமக்கு வேண்டாம். சரியான ஆம் பகுதியுடைய சுற்றளவு நீங்கள் எடுத்தாலே சரியான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் மார்க் பண்ண தேவையில்லை. நபருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி சரியான சுற்றளவில் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா? இதே வந்து அளவு பிளவுஸில் எப்படி ஆம் பகுதி நம்ம எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடுத்துக்காட்டுக்கு இந்த அளவு பிளவுஸ் எடுத்திருக்கேன். இப்படி இந்த அளவு பிளவுஸுடைய ஆம் பகுதியுடைய சுற்றளவு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு சைடு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு எடுத்தால் போதும். இப்போ இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சுட்டு கரெக்டாக ஷோல்டர்லேருந்து இந்த ஷோல்டர் பக்கத்தில் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து எப்படி நமக்கு ப்ளவுஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த மாதிரி சுற்றளவை வந்து இப்படி எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற ப்ளவுஸுடைய ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8.5 இன்ச் வருது. இந்த 8.5 இன்ச் ஒரு சைடு 8.5 இன்ச் அப்படின்னா முழுமையான சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17 இன்ச் ஆச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி சரியான அளவு நம்ம எடுத்தால் போதும். உடல் சுற்றளவுடைய லூஸுக்காக ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து நம்ம லூஸ் கொடுக்க வேண்டியதில்லை, சரியான அளவு நமக்கு இருந்தால் போதும். ஆம் பகுதியை வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் இல்லைன்னா இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். இல்லை ஒரு நபருக்கு அல்லது நமக்கே நாம் எடுக்கிறோம் அப்படின்னா நான் எப்படி இதுக்கு முன்னாடி டாலுக்கு சொல்லி கொடுத்தனோ அந்த மாதிரி ஆம் சுற்றளவு முழுவதும் டேப்பை வச்சு நீங்கள் வந்து ரோல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆம் பகுதியுடைய சுற்றளவு வந்து சரியான அளவு கரெக்டாக கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.